ஒத்த சீட்டுக்கு அலையறவங்க, ரெண்டு கிராம் தங்கத்துக்கு நாங்க இங்க வரோம்னு பிற்போக்குத்தனமா பேசுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன்.
விஜய், உனக்கு எச்சரிக்கை பதிவு செய்கிறேன் விஜய், எங்களால் மேடை போட்டு பொழுதிக்கு உன்னை செருப்பை காட்டி அடிக்க வைக்கிற அளவுக்கு எங்களால் பேச வைக்க முடியும். என் வீட்டு பொம்பளை சனங்க, எங்க தொகுதி மக்கள், மாவட்டத்து மக்கள், எங்க பசங்க, இளைஞர்கள் செருப்பை கைட்டி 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 காட்டி காட்டி பேச வைக்க முடியும். அதெல்லாம் நாங்க செய்யறோம்டா. ஏண்டா பொட்ட விஜய், உனக்கு அறிவு இருக்கடா? ஒரு மேடை ஏற்றி ஒரு படிக்கிற பெண்களை இதை போல கேவலமா அரசியல் சொல்லி கொடுக்குற. ஆஹ் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இது தவறுன்றாங்க. ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரண்பாடான விஷயங்களை மேடை ஏற்றி அரங்கேற்றம் செய்றீங்க. காவல்துறை அதிகாரி அவர்களை நீங்க என்ன பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? எப்ப இந்த வன்முறை காடாக மாறும் அப்படின்னு வேடிக்கை பார்க்குறீங்களா? எப்போ வந்து விஜய் ரசிகர்களை தமிழக வாழ்வு தொண்டர்கள் தாக்குவாங்க, அவங்க தாக்குவாங்க, இதுல எப்படி கொலை விழும் அப்படின்னு வேடிக்கை பார்க்குறீங்களா? காவல்துறை அதிகாரி அவர்களே, தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களே, நீங்க அது போல வேடிக்கை பார்க்க நினைக்கிறீங்களா? தயவு செய்து இந்த மேடைகளுக்கு முற்றுப்புள்ளி வைங்கள். ஒத்த சீட்டு என்கிறார். நான் கேட்கிறேன், அந்த மாணவ செல்வங்களை பார்த்து கேட்கிறேன், ஒத்த சீட்டு என்றீங்கல்ல, நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசுக்கு அந்த மேடை ஏறி பஸ் ஏறி சாப்பிட்டு அதை முடிச்சுட்டு திரும்ப நீங்க குடும்பத்தோட சாப்பிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் காலியாயிடும். ஆனா எங்கள் அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அந்த ஒத்த சீட்டை பெற்றுக்கொண்டு ஒத்த சீட்டை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு கலை அறிவியல் கல்லூரி பண்ருட்டியில கொண்டு வந்திருக்காரு. அந்த கலை அறிவியல் கல்லூரியில எத்தனை மாணவர்கள் அரசு கல்லூரியில் இலவசமாக படிக்க முடியும் என்பதை உங்களுடைய சுய அறிவுக்கு கொஞ்சம் எட்டி பார்த்துக்குங்க. அதை தவிர்த்து விட்டு ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுனா ஒத்த சீட்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆனாதான் தமிழ்நாட்டின் முதல்வரே ஆக முடியும். அது கூட ஒரு அடிப்படை அறிவு இல்லாத ஒரு இளம் பெண்களை வச்சு விஜய் உனக்கு வெக்கமா இல்லடா? ஏய் விஜய், அறிவு கட்ட நாய, பொம்பளை தடவை விஜய் உனக்கு வெக்கமா இல்ல? திரிஷா, கீர்த்தி சுரேஷ் போய் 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 தடவி கட்டிப்பிடி பா பாட்டுக்கு ஆடிட்டு என் தமிழ் பெண்களை கூட்டு வச்சுக்கிட்டு இப்படி மேடை ஏற்றி உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு கண்டிக்க வக்கில்ல? அரசியல் பேசாதன்ற அப்புறம் எதுக்குடா அரசியல் பேசுறான் அவன்? பெண்கள்னு பாக்குறான். இந்த சும்மா இந்த போக்சோ மயிறு இந்த வம்பு வழக்கெல்லாம் பார்க்க மாட்டான். பொம்பளை தடவுறா ஒருத்தன் சொல்றா நான் தடவுறதுக்கு தான் வந்திருக்கேன்னு. ஒரு பொண்ணு அது மனமாற சொல்லுது மேடையில, நாங்க ஒருத்தர் டச் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க, நாங்க எப்படியாவது அதுக்கு தான் வந்திருக்கோம். காவல்துறை அதிகாரிகளே, நீங்க என்ன நீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா? இது என்ன ஆகும்? கடந்த கால வரலாறுகள் உங்களுக்கு தெரியாதா? இதுனா வன்முறை வன்முறை காடாக தமிழ்நாடு மாற வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளே நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களா? இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. காவல்துறை, தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களே, என்ன வேடிக்கை பாக்குறீங்களா? இல்ல உங்க மகனும் வந்து நடிகர்ன்றதால வேடிக்கை பாக்குறீங்களா? ஆ? இது இதெல்லாம் நீங்க தயவு செய்து நிறுத்திக்கிங்க. மனமாற அந்த பொண்ணு சொல்லுது ஒத்த சீட்டுன்னு. விஜய் உனக்கு அறிவு இருக்கடா? ஏய் விஜய் உனக்கு அறிவு இருக்கா? நீ ஒத்த சீட்ல நின்னு ஜெயிச்சா தாண்டா நீ வந்து சிஎம் ஆக முடியும். சும்மா ஒத்த சீட்டுன்னு சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஏன் ஒத்த சீட்டு நாங்க பெருமையா சொல்றோம்டா. ஒத்த சீட்டு வெற்றி பெற்று அரசு உறுதிமொழி குழு தலைவரா இன்னைக்கு எங்க தலைவர் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு கட்டிடங்களை ஆய்வு செய்து அதை வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு எடுத்த ஒரு அமைச்சர் கூட செய்ய முடியாத அவரு ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணி இருக்கிற பொறியாளர் உள்ளிட்ட ஒப்பந்ததாரர்கள் அத்தனை பேருமே ரீகன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சில இடத்துல பண்ண சொல்றாரு. இதுதான் அவரோட தெரியுமா. டோல்கேட்டு முதற்கொண்டு எல்லாம் எல்லா விஷயத்திலையும் ஆய்வு பண்றாரு. நீ நீங்க என்னடா பண்ற விஜய்? நீ என்னடா பண்ற? உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு முந்தாச்சு கட்டிப்பிடி கட்டிப்பிடி பாட்டுக்கு ஆட தெரியும், வேற என்னடா தெரியும்? என்ன நாய நீங்களாம் எதுக்குடா நீங்களாம் அரசியலுக்கு வந்த? நீ எதுக்குடா அரசியலுக்கு வந்த? அரசியலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு அந்த செக்கெல்லாம் முதற்கொண்டு எங்களுக்கு வந்திருக்கு, நாங்க பார்த்தோம். ஏன்னா இதை பாக்குறவங்க சும்மா அப்படி இப்படி அவ்வளோ கொடுத்தாங்க இவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஐயாயிரம் ரூபாய் செக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க நீங்க. அதை நாங்கள் ஆதாரத்தோட ப்ரூவ் பண்றோம். இதுல வந்து கம்பு சுத்துறவங்க தேவையில்லாம பேசுறவங்கலாம் சொல்றோம், ஐயாயிரம் ரூபாய் பணம் அது ஒரு தொகையா? எங்க தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் எத்தனை பேரை வளர்த்துருக்கிறோம். ஏய் நான் இங்க சொல்றேன்டா, நான் நாலு கோடி ரூபாய் பில்டிங்ல உட்காந்துக்கிட்டு பேசுறேன். அதுக்கான அதுக்கான பேஸ் மட்டத்தை எங்க தலைவர் தான் என்னை வளர்த்தெடுத்து இந்த அளவு ஆளாக்குனாரு. உன் தொண்டை ஒருத்தவனாவது டேய் உன் தொண்டை ஒருத்தவனாவது உன்னை வச்சு வளர்த்துருக்கானடா, அவன்லாம் பாவம்டா. அவன் அவனை வந்து என்ன சொல்றது, அவன்லாம் சுய அறிவு இல்லாம கோஷம் போட்டுக்கிட்டு உனக்காக கொடி பிடிச்சிக்கிட்டு வேற என்னடா அவங்களாம் கண்டா? போஸ்ட் ஓட்டுறது தவிர வேற என்ன பலனை கண்டா? நாங்களாம் இன்னைக்கு ஒரு ஆளா வந்து உட்காந்துருக்கோம். நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு என் பிள்ளைங்க எல்லாரும் இன்னைக்கு நாங்களாம் நல்லா இருக்கோம்னா அது காரணம் எங்க கட்சி தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகன்டா. நான் மட்டும் இல்லை, இதை போல பல குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு. இப்ப நான் என்ன பண்றேன் தெரியுமாடா? ஏய் விஜய், நான்லாம் லட்சம் கணக்குல கல்விக்கு உதவி கொடுக்குறேன். ஆனா யாருக்கு கொடுத்தேன்னு கூட பக்கத்து வீட்டுக்காரங்க கூட என் பொண்டாட்டிக்கு கூட சொல்ல மாட்டேன். இதுதான் ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த உதவி பெறக்கூடிய ஒரு மாணவன் அவனுடைய நிலை வந்து மக்களுக்கு அறியக்கூடாது. அவனால படிச்சு வரணும். எங்களுடைய நோக்கம் அது மட்டும்தான். இப்போ நீங்க பாருங்க, ஒவ்வொரு ஆண்டுக்கும் எத்தனை பேர் ஃபீஸ் கட்டுறாங்க, நாங்க எங்க தலைவர் கட்டுறான்னு பாருங்க. இதெல்லாம் வந்து நாங்க விளம்பரப்படுத்தணும் தேவையில்லை. கிட்டத்தட்ட வந்து தானே புயல், வெள்ளம் இங்கெல்லாம் வந்தது. அப்பெல்லாம் பல கோடி ரூபா எத்தனை மக்கள் திருவிழா போல. நீ என்ன சும்மா ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்குடா விஜய் உன்னை பார்த்தா. நீ எல்லாம் இங்க நடிக்க வந்துட்டு நீ நாட்டை ஆளணுன்ற ஈழத்தமிழர்களுக்காக ஒரு கையெழுத்து போட தகுதியற்ற ஒரு நாய்டா நீ. நீலாம் வந்து பொம்பளையை தடவுற நாய், பொம்பளையை தடவி அரங்கேற்றம் பண்ணி அதன் மூலியமா வெளிச்சத்துக்கு வந்தோண்டா நீனு. நாங்கெல்லாம் அப்படி இல்லை, எங்க கட்சி தலைவர் அப்படி இல்லை. நீ நல்லா புரிஞ்சுக்கோ. நாங்க பதினாலு வயசுல இருந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி சிறை சென்று பல பல வழக்குகளை சந்திச்சோம். சந்திச்சுட்டு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நாங்க வரோம். இன்னமும் மக்கள் பணி செய்யறோம். நாங்கன்னா நாங்க என்னடா நாங்க பேசுறதுல என்னடா தப்பு இருக்கு? ஒரு பதினெட்டு வயசு பொண்ணை அரசியல் அரசியல் பேச வைக்கலாமா? பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் நீங்க அரசியல் பேச வைக்கிறீங்க, அது தப்பு இல்லையா? அதை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பேச வைக்கிறீங்க. அது பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு அந்த மேடையில் இருக்கிற நீ தான்டா காரணம் விஜய். உனக்கெல்லாம் அறிவே இல்லடா விஜய்.
Yeah.